இவங்க தான் ஜூலியா? இவங்க தான் உங்க அம்மாவா? அ- அவங்க பார்க்கவே ஏழ்மையா இருக்காங்க, அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்க. மம்மி, அவளை பழி வாங்கினாதான் மம்மி நான் ஃப்ரெண்ட் ஆவுனேன். ஓ, பழி வாங்கதான் ஃப்ரெண்ட் ஆவுனியா? ம், நீ ஏன் பொண்ணாச்சே, என்ன மாதிரி தான் நீ இருப்ப. Okay okay. ஆமா, என்னது உன் கையில? மொய் பண்ண மம்மி, ஜூலி கொடுத்துருக்கா. ஐயோ, தூக்க கூட முடியல மம்மி. பெரிய ராயல் ஃபேமிலி, பிரிச்சு பாரு என்ன இருக்குன்னு பாப்போம். அட போங்க மம்மி, இவங்க என்ன பத்தாயிரம் இருபதாயிரம் வச்சிருக்க போறாங்க. அவங்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்க என்ன வச்சிருக்க போறாங்க? ஒரு நூறு இருநூறு வச்சிருப்பாங்க. இருங்க பாக்குறேன். ஐம்பது ஐம்பது நூறு நூறு நூறு. Only three hundred rupees mummy. அவங்களால இதான் முடியும். ம்.
One hour later.
என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? ம், என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் வந்து பேசுனீங்களா? நீ பாட்டு போயிட்டு இருக்கீங்க. இப்பதான் தெரியுது என் பொண்ணு எந்த அழகுல பாக்குறீங்கன்னு. எல்லாம் என் தலையெழுத்து, நான் என்ன பண்றது? சரி சரி, உங்ககிட்ட கொஞ்சம் கேட்கணும். பத்து கம்பெனிக்கு முதலாளியா இருக்கீங்களே நீங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு இன்கம் வருது உங்களுக்கு?
எதுக்கு இவ இப்படி கேட்குறா தெரியலையே. அதுவாம்மா, ஒரு வருஷத்தில் எப்படியோ அஞ்சுலேருந்து ஆறு கோடி கிட்ட சம்பாதிப்போம்மா.
அவ்வளவுதானே உங்க வருமானம்? நானு ஃபாரின்ல அஞ்சு பெரிய கம்பெனிக்கு முதலாளியா இருந்தாலும் ரெண்டே மாசத்துல உங்க இன்கம் நான் எடுத்துருவேன் தெரியுமா?
ம், நல்லாவே தெரியுமே. செய்கிற வேலையிலெல்லாம் ஒரே கலப்படம். அப்போது ரெண்டு மாதம் இல்லை, ஒரே மாசத்துல கூட நீ அஞ்சு கோடியும் சம்பாரிச்சிருவ. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, பார்த்துக்கோ.
பொழைக்க தெரியாத மனுஷன் என்ன பண்றது? எங்க அப்பா உங்க அப்பா ஃப்ரெண்டா இருந்தனால்தான் எங்க அப்பா சொன்னாருன்னு உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா என் அழகுக்கும் திறமைக்கும் ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டு இருப்பேன் தெரியுமா? ஐயோ, இதெல்லாம் எங்க உங்களுக்கு புரிய போகுது? நான் கிளம்புறேன். செம்ம காமெடி.
இதுதான் உனக்கு செமஸ்டரில் மார்க் வாங்கி தரப்போதா? எக்ஸாமுக்கு ஒழுங்காக படிச்சியா இல்லையா?
டாடி, நாளைக்கு செமிஸ்டர்னு எனக்கு நல்லா தெரியும். படிக்க வேண்டியது படிச்சு முடிச்சாச்சு. இனிமேல் படிக்க வேண்டியது ஒண்ணே இல்லை டாடி. உங்களுக்கு தேவை மார்க், அவ்வளவுதானே?
இந்த செமிஸ்டர்ல நான் மார்க் வாங்கி காட்டுறேன் டாடி.
அம்மா மாதிரி வாய் திமிரு பேச்சு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ம், எப்படியோ போங்க.
மம்மி, எக்ஸாம் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் mummy, bye.
Praise Lord. Episode seven, episode எயிட்டுக்கான கேள்வி, ரோசியின் தாய் ஜூலியையும் ஜூலி அம்மாவையும் எப்படி அவமானப்படுத்தினாள்? எபிசோட் எயிட்டுக்கான கேள்வி, ரோசியின் தாய் பேசும்போது ஸ்கிரீனில் என்ன வசனம் போடப்பட்டது? உங்களுடைய சரியான விடையை நீங்க உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரிவிக்கலாம். அஹ் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? Thanks for வாட்சிங். God bless you.